Being white is color, not beauty, and knowing Hindi is just a language, not mandatory.
Polo polo, ये मेरा டீல் தா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன், விடுங்க.
எத்தனை பசங்க உங்களுக்கு?
எனக்கு ஒரே பையன்தான்.
ஓ சரி,
காஃபி ஜூஸ் ஏதாவது? இல்லைங்க, வர வழியில் தான் சாப்பிட்டு வந்தோம்.
வாங்க ஜி, வாங்க.
இவங்க எல்லாம் யாரு?
இவங்க நம்ம பொண்ணை பார்க்க வந்திருக்காங்க.
வணக்கம் சார்.
வணக்கம், உட்காருங்க.
வணக்கம்.
மோகன் சொன்னார் நீங்கள் 3 மணிக்கு தான் வருவீங்கன்னு. அதான் நீங்கள் இருக்கும்போதே பொண்ணை பார்த்துட்டு போகலாம்னு வந்தோம்.
கரெக்ட் டைம்ல எப்படி இந்த இடத்த கண்டுபிடிச்சிங்க?
கேபு புக் பண்ணோம், லொகேஷன் காட்டுச்சு, நேரா வந்துட்டோம்.
கேப்லியா?
ம்.
பேடிக்குதரே.
அந்திரேஜி.
பையன் பேர் என்ன?
Tamil Selvan sir.
என்ன பண்றீங்க?
கார் ஷோரூமில் மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருக்கேன்.
மெக்கானிக்கா? சரி, எவ்வளோ சம்பளம்?
மாதம் 25,000 வாங்குறேன் சார்.
25,000 ரூபாவா? என் பொண்ணோட வீக்கெண்ட் செலவே 25,000 ரூபா. சரி, உள்ளே போய் பொண்ணை கூப்பிடு.
ஆ.
இதுதான் என் பொண்ணு, நல்லா பார்த்துக்கோங்க.
ம்,
ம். இப்போ தான் உருப்படியான ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
பையனுக்கு எதுனா பேசணும்னா தாராளமாக பேசலாம்.
சார், போய் பேசலாமா?
போங்க.
என்னப்பா சரக்கு அடிப்பியா? ம்,
ம். ஆஹா.
தம்மாத அடிப்பியா?
ஐயோ! தம்மா? C C C, அந்த பழக்கம்லாம் இல்லை.
ச்சே. சரி, சாட்டர்டே சண்டே ஆனா என்ன பண்ணுவ?
வீட்டில் உட்காந்து டிவி பார்ப்பேன்.
ஐயோ.
சரி, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்ன சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது, அதையெல்லாம் சொல்கிறேன். டீக்கே? உங்களுக்கு ஓன் ஹவுஸ் இருக்கா?
இல்லைங்க.
உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ்னா இருக்கா?
ம்.
ம்ஹும்.
அட்லீஸ்ட் ஒரு பைக்னா இருக்கா?
பல்சர் பைக் வச்சிருக்கார்.
பல்சர்.
ஏய், இந்த மாப்பிள்ளை எனக்கு சுத்தமா பிடிக்கலடி. சரியான அம்மாஞ்சியா இருக்கான்.
நான் மெயினான விஷயத்துக்கு வரேன். பையனுக்கு மெடிக்கல் டெஸ்ட் எடுத்தே ஆகணும்.
ஏன் ஜி இப்படியெல்லாம் பேசுறீங்க?
வாயா மூடி இரு, எனக்கு தெரியும்.
இல்லைங்க, பையன் ரொம்ப தங்கமான பையன், அன்பா பாத்துக்குவான். நாங்களும் அவங்கள நல்லா பாத்துக்குவோம்.
இல்லைங்க, அரேஞ்ச் மேரேஜில் இது ரொம்ப முக்கியம். அப்புறம் நாளை பின்ன நிற்கலை, உட்கார முடியல அப்படின்னு டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னா? சரி, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்ன சில ரூல்ஸ் எல்லாம் இருக்கு.
பா, என்னாச்சுப்பா?
ஒன்றும் இல்லைப்பா.
ஏம்மா சோகமாக இருக்கீங்க?
ஏன்பா மாதம் சம்பளம் உன் குடும்பத்துக்கே பத்தாத?
அப்படி இல்லை சார், இன்னும் 3-4 வருஷத்தில் 50,000 ரூபாய் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் என் வயசு வெறும் 26 தான். சீக்கிரமே நல்லா சம்பாரிச்சிட்டு சேர்த்து வச்சிருவேன் சார்.
அப்போ கூட லட்சம் இல்லை, 50,000 மட்டும் தான். கன்ஃபார்ம் நீ சேர்த்துருவ. நான் மண்டை போட்டவனே.
ஏன் இப்படி பேசுறீங்க? பிடிக்கலன்னா சொல்லுங்க, நாங்க போயிடுறோம்.
நீங்கள் பொண்ணு பெற்று பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும். ப்ராக்டிக்கலாக பேசுவோம். என் பொண்ணுக்கும் உங்கள் பையனுக்கும் கல்யாணம் ஆகுது வைங்க. நாங்கள் எங்கள் மாப்பிள்ளையே டெஸ்ட் பண்ணுறோம், பார்த்தாலே தெரியுது மாப்பிள்ளை ரொம்ப சைலண்டானவர். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், பையன் வேற ரொம்ப கருப்பாக இருக்கான். பார்க்குறவங்க எல்லாம் வந்து வந்து கேட்பாங்க. அதனால சீக்கிரமாக ஹிந்தி கற்றுக்க சொல்லுங்க. ஏன் மாப்பிள்ளை ஹிந்தி வாலாவா? அதே மாதிரி கல்யாண செலவு மொத்தமாக நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
பா, ஏன்பா?
அட சும்மா இருமா, ஒரு பிரேக் அடிச்சிருக்கான்ல.
சரிம்மா போகலாம்.
காசுனா பேக் வாங்குறீங்க?
எனக்கு காசு முக்கியம் இல்லை, மனசு தான் முக்கியம்.
தம்பி, நீங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியர் சொன்னீங்க, நீங்கள் என்ன ஜாதி?
போடா கூதி.
மெக்கானிக்கா?
பா,
இங்கே தனியாக வந்து உட்காந்துருக்க, ஃபீல் பண்ணுறியா?
ஒன்றும் இல்லைப்பா,
விடு, அவன் என்னையும் தான் ரொம்ப அசிங்கப்படுத்திட்டான்.
ஃபீல் பண்ணாதீங்கப்பா.
இந்த பொண்ணு இல்லைன்னா என்ன, வேற பொண்ணை பார்த்துக்கலாம். வேற நல்ல பொண்ணை பார்த்து டாடி ஒன்று கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். எல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லை, வா சாப்பிட போகலாம்.
முடிச்சிட்டேன்ப்பா.
புரியலையே.
உங்க பையனுக்கு மெடிக்கல் டெஸ்ட் பண்ணோம்.
மெடிக்கல் டெஸ்டா? தோ ரிப்போர்ட்டை காட்டுறேன்.
ஏய், என்ன சைலண்டா இருந்து வயலண்ட் ஆயிட்ட? இன்னும் கல்யாணம் கூட ஆகல.
அதெல்லாம் கன்ஃபார்மாக நடக்கும். படிச்சிடணும்.
எல்லாமே முடிஞ்சிருச்சுப்பா.
அடிப்பாவி
இப்படி பண்ணிட்டீங்க.
இப்போ எப்படி வரான் பாரு.
மாப்பிள்ள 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 மாப்பிள்ள, என் பொண்ணுக்கு எது என்ன வருது? மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பிள்ள, என் பொண்ணு கல்யாணம் எப்போ வச்சுக்கலாம்?
சொன்னாப்பா. இரு இரு இரு, அமுச்சிட்டு வரேன்.
முடிச்சிட்டு சீக்கிரம் வந்துருப்பா.
ஆ, நீங்கள் போங்கப்பா. என்ன ஜி, நீ எவ்வளோ பெரிய ஜியா இருந்தாலும் உன் பொண்ணுக்கு கஞ்சி ஊத்துறது நான் தான்.
ஏய்
சாப்பிட கை இருக்கு, கை இருக்கு, கை இருக்கு. ஆம்பளடா, எனக்கு 1000 பொண்ணு கிடைப்பா. என்ன சொன்ன, என்ன சொன்ன? சொந்த வீடு இருக்கா, பைக் இருக்கா, கார் இருக்கா, பேங்க் பேலன்ஸ் இருக்கா, உட்காருமா நிக்குமா, நிக்க வச்சனா என்னது கருப்பா? நான் குமுற சாமிய கருப்புடா. இதெல்லாம் கூட சரி, கடைசியா ஒண்ணு கேட்ட பார், ஹிந்தி கத்துக்கோ. என்ன ஜாதி அதுவும் தமிழ்நாட்டுல. இதோ பார், ஒரு ஹிந்து கிறிஸ்டியன் ஆகலாம், கிறிஸ்டியன் முஸ்லீம் ஆகலாம், முஸ்லீம் ஹிந்து ஆகலாம். ஆனா என்னைக்குமே நாங்க எல்லாருமே தமிழன் தான். வரட்டா?
மாப்பிள்ள, என் பொண்ணுக்கு எது என்ன ஆகுறது மாப்பிள்ள?
ஏமாத்துறது எங்க பழக்கமும் இல்லை, வழக்கமும் இல்லை.